சென்னை தியாகராய நகரில் உள்ள திருப்பதி தேவஸ்தான கோயிலில் புத்தாண்டையொட்டி சிறப்பு வழிபாடு நடைபெற்று வருகிறது. கூடுதல் தகவல்களை வழங்குகிறார் எமது செய்தியாளர் லோகநாதன். லோகநாதன், வணக்கம். இன்றைய சிறப்பு வழிபாடு தொடர்பான தகவல்களை பகிர்ந்துக்கோங்க.
புத்தாண்டை முன்னிட்டு சென்னையில் உள்ள பல்வேறு கோயில்களில் சிறப்பு வழிபாடு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு நிகழ்ச்சியாக சென்னை தி.நகரில் உள்ள திருப்பதி தேவஸ்தான திருக்கோயிலில் அதிகாலை முதலே சிறப்பு வழிபாடு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நீண்ட வரிசையில் நின்று பக்தர்கள் புத்தாண்டை கொண்டாடும் விதத்திலும் அதே போன்று சாமியை தரிசிக்கும் விதத்திலும் இந்த திருப்பதி தேவஸ்தான திருத்தலத்தில் தற்பொழுது தொடர்ந்து பூஜைகளும் நடைபெற்று வருகிறது. சாமி தரிசனமும் பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று செய்து வருகின்றனர். அவர்களுக்கான சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நீண்ட வரிசையில் வருவதற்கு பேரிகார்டுகள் அமைத்தும் போக்குவரத்து துறையினர் இந்த பகுதியில வாகனங்கள் நிறுத்தாத வண்ணம், போக்குவரத்து நெரிசல் ஏற்படாத வண்ணம் பார்த்துச் செல்வதற்காக அருகில் இருக்கக்கூடிய இந்த வாகனங்களை அப்புறப்படுத்தும் பணியிலும் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். அதே போன்று பாதுகாப்பு பணியில் ஏராளமான காவல்துறையினர் குவிக்கப்பட்டு இந்த பகுதியில் வர பக்தர்கள் தொடர்ச்சியாக ஒன்றன் பின் ஒன்றாக செல்லக்கூடிய அந்த ஏற்பாடும் செய்யப்பட்டு வருகிறது. புத்தாண்டையொட்டி காலை 5 மணி முதலே இந்த சிறப்பு வழிபாடானது நடைபெற்று வருகிறது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தொடர்ந்து வழிபட்டு வரக்கூடிய காட்சிகளைத்தான் தற்பொழுது நாம் பார்த்து வருகிறோம். இந்த நிகழ்வானது இனிதே காலையில் துவங்கி இருக்கிறது. புத்தாண்டு அதிகாலையில்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி லோகநாதன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.